ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு 50வது நாள் வெற்றிகரமாக போயிட்டுருக்குறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஒவ்வொரு டோல்கேட்டாக, அதாவது சுங்கச்சாவடியாக உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இது கணக்கு பார்த்தீங்கன்னா 25வது சுங்கச்சாவடி, மகாராஷ்டிரா அதாவது மத்திய பிரதேசத்தோட ரெண்டாவது சுங்கச்சாவடி இது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாம் இது வரைக்கும் 1545 கிலோமீட்டர் வந்து கடந்திருக்கிறோம் இந்த சுங்கச்சாவடியோட கணக்கு எடுத்தால். இன்னும் பார்த்தீங்கன்னா அயோத்தியாவுக்கு ராம ஜென்ம பூமிக்கே வந்து 605 கிலோமீட்டர் தான் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நமக்கு மகிழ்ச்சி தருது. நான் இந்த இடத்துல உங்ககிட்ட இதை பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம இந்த டோல்கேட்லேருந்து கிளம்பலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு வெற்றிகரமாக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். 50வது நாள் மகிழ்ச்சியாக போகிறோம். 25வது டோல்கேட்டை கடந்து நம்ம போயிட்டுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதை நான் உங்ககிட்ட பதிவு செய்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இன்னும் 1545 கிலோமீட்டர் கடந்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா வெறும் 615 தான் இருக்குது அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு. அது உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம்.